நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். இது கிரைம் இன்ஃபோ. கொடை ரோடின் ரயில் நிலையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்தபடி ரயில் முன் உயிரை மாய்த்து கொண்டுள்ளனர். இது அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. என்ன நடந்தது என்பதை வாருங்கள் விரிவாக பார்க்கலாம். நேற்று முன்தினம் நள்ளிரவில் kodai road ரயில் நிலையத்தின் மூன்றாவது நடைமேடை அருகே உள்ள தண்டவாளத்தில் இந்த நான்கு பேரின் உடலும் சிதறி கிடந்துள்ளது. அதை அங்கிருந்து வந்த நெல்லையிலிருந்து சென்னை புறப்படும் ரயிலின் என்ஜின் driver அதனை கண்டு vayarless மூலம் ரயில் நிலையத்தின் அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்துள்ளார். ரயில் ஊழியர்கள் காவல்துறையினரிடம் தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் நான்கு பேரின் உடலையும் மீட்டுள்ளனர். மேலும் அங்கு சிதறி கிடந்த ஒரு ஆதார் அட்டையில் வைத்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது அவர்கள் trichi urayur kaveri தெருவைச் சேர்ந்த உத்திராபதி மனைவி சங்கீதா என்பது தெரிய வந்தது. மேலும் மற்ற இரண்டு பேரும் அவரது மகள் abinayasri, மகன் aakash என்பது தெரிய வந்தது. உத்திராபதி திருச்சியில் மருந்து கடை வியாபாரியாக இருந்துள்ளார். மகள் abinayasri அப்பகுதியிலுள்ள ஒரு பள்ளியில் பத்தாம் வகுப்பும் அவரது மகன் ஏழாம் வகுப்பும் படித்து வந்துள்ளார். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு அவர்கள் guruvaayur செல்லும் ரயிலில் ஏறி kodai road வந்து சேர்ந்துள்ளனர். அவர்கள் கொடைக்கானல் சென்று அங்கிருக்கும் சுற்றுலா தலங்களை அனைத்தையும் பார்வையிட்டுள்ளனர். அதன் பின் ஊர் திரும்ப மனமில்லாத அவர்கள் அங்கிருந்த ரயில் நிலையத்தின் முன் பயமில்லாமல் இருப்பதற்காக ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்தபடி உயிரை மாய்த்து கொண்டனர். மேலும் இது குறித்து தீவிர விசாரணை நடத்தும் பொழுது ரயில் நிலையத்தின் அருகே கார் நிறுத்தும் இடத்தில் கார் டிரைவரான காசி விஸ்வா இது குறித்து தற்கொலை செய்த நான்கு பேரும் கடந்த பதினொன்னாம் தேதி இங்கு வந்தனர். அப்போது பயணம் செய்வதற்கு கார் வேண்டுமா என்று கேட்டேன். ஆனால் அவர்கள் பஸ் இருக்குமா கொடைக்கானல் செல்வதற்கு என்று என்னிடம் கேட்டனர். நான் அதற்கு வத்தலகுண்டு செல்லும் பஸ்ஸில் இருந்து கொடைக்கானல் செல்லலாம் என்று கூறினேன். அதன் பின் அவர்கள் நான்கு பேரும் அங்கிருந்து சென்று விட்டனர். மேலும் அவர்கள் நான்கு பேரின் முகத்தில் சோகம் நிறைந்துள்ளதை நான் கண்டேன் என்று அவர் கூறியுள்ளார். இதனையடுத்து அவர்கள் நான்கு பேரும் அங்கு உயிரை மாய்த்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் கூறியுள்ளார். ரயில் நிலையத்தில் அங்கு பரபரப்பான சூழல் இருக்கும் நிலையில் காவல்துறையினர் அனைவரும் அங்கு இருக்கும் பொழுது இவர்களை விசாரித்திருந்தால் அவர்களது தற்கொலையை தடுத்திருக்க முடியும் என்று இவர் கூறியுள்ளார். மேலும் இனிமேல் ரயில் நிலையத்தில் நீண்ட நேரம் நிற்கும் பயணிகளிடம் கண்டிப்பாக விசாரணை நடத்தினால் இது போன்ற தற்கொலையை தடுக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் காவல்துறையினர் இவர்கள் நான்கு பேரின் தற்கொலை குறித்து விசாரித்து வருகின்றனர். அந்த தற்கொலைக்கு காரணம் வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டமா அல்லது கடன் தொல்லையா என்பதை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மீண்டும் மற்றொரு சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சஜினா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.